திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் தொடர்ச்சி. 1154. ஞானமெனும் நல்முதை ஊட்டுகிறவள். தாதித்திருந்தாளவள் தன் ஒளி நோக்கி வீரித்திருந்தாளவள் வேத பொருளை குறித்திருந்தாளவள் கூறிய ஐந்தும் மறித்திருந்தாளவள் மாது நல்லாளே. விளக்கம் ஆன்மாக்கள் ஒளிபெறும் வண்ணம் ஆறு ஆதாரங்களையும் அவள் தாங்கியுள்ளாள். ஆன்மாவின் அறியும் திறனை ஊக்குவித்து ஞானத்தை ஊட்டுகிறாள். ஆங்கையில் பொருந்திருப்பவள் சகசிரத்தில் பராசக்தியாய் விளங்கும்போது மற்ற ஆதாரங்கள் செயற்படாதவாறு அவற்றை ஒடுக்குகிறாள். தரித்தல்னா ஆதாரமாய் தாங்குதல். ஞானத்தை வழங்குவது ஒளி உருவானது. ஆதாரங்களை செயற்படுத்தி பின் ஒடுங்க செய்வது, ஆன்மாவிற்கு அருளமுதை தருவது, இவை அனைத்திற்கும் இடமானதால் அவளை மாது நல்லாள் என்றார். நாலாவது பாட்டில் மாறித்திருந்தாளவள் மாது நல்லாளே, ஐந்தொழில் இயற்றிட அருள்பவள். 1157. மாது நல்லாளும நாளானித்தீட பாதி நல்லாளும் பகவனுமானது சோதி நல்லாளே துணை பெய்ய வல்லேரல் வேதனை தீர்ந்தரும் வெள்ளடையாமே. விளக்கம் இறைவன் ஒரு பாதியாய் இருந்து செயற்பட தொடங்கிய இறைவி ஐந்தொழில் ஆற்றிட மூர்த்திகள் ஐவரையும் அவருக்கு துணையாய் சக்திகள் ஐந்தையும் அவள் படைத்தாள். ஒளிவடிவாய் விளங்கும் அருட்சக்தியை தியானிக்கின் பிறவி தொடர்ச்சி நீங்கும். அவளை துணையாய் கொண்டால் ஞான ஆகாயத்தில் அவளை சுயதன்மை, அதாவது வியாபகம் அடங்கலாம். அப்போ பாகம் பிரியாளின் பரிவு. 1158. வெள்ளடையானீரு மாமிகு மாமலர் கள்ளடையாரே கமழ் கூழல் நாள்மண் அள்ளடையான வகை தீருமாய் நின்ற பெண்ணோரு பாகம் பிறவி பெண்ணாமே. விளக்கம் ஞான ஆகாயமாய நின்றவனும் உமையொரு பாகன் உடையவனுமாகிய சிவன் உலகம் உண்டாகும் வகை நிலை பேருடையவளாக பிரிந்து நின்ற உமாதேவியை தனக்கு சமமாக மதித்தனன். சக்தி விந்து ஒளி என்றால் அவன் நாதம். சக்தி விந்து ஒளினா அவன் நாதம் ஒளி. சிவன் ஆதிசக்தியால் தோற்றுவிக்கப்பெற்றவன், பராசக்தி நாயகியாய் கொண்டவன். சிவத்துக்கு துணையான சக்தியை அவனுக்கு தாயும் ஆனாள்.
பாகுபாடற படைப்பு. அதை நம்ம பிள்ளையே சொல்லுதோம்ல, எனக்கு தாய் மாதிரி வந்திருக்கான்ட்டு. 1159. பாடற்ற படைப்பு, பாகுபாடாக இல்லாமல் படைச்சிருக்காங்க. பெண்ணொரு பெண்ணை புணர்ந்திடும் பேதமை பெண்ணினையானும் பிறந்து கிடந்தது. பெண்ணிடையானன் பிறப்பறிந்திருக்கின்ற பெண்ணுடை ஆணிடை பேச்சற்றவாறே. அது விளக்கம் பெண்ணெனும் ஆதார சக்தியை தன்னுள் கொண்டிராத உயிர் பொருளே இல்லை. பெண் தன்மை ஆணுக்குள்ளும் இருக்கிறது. சிவபெருமான் உமாதேவியை தன் இடப்பாகத்தை கொண்டான். சொல்லப்போனால் பெண் மற்றொரு பெண்ணை புணரும் பேதமையே உலகில் நடைபெறுகிறது. ஒன்றே இரண்டான உண்மை அறியின் இறைவலால் ஈர்க்கப்படுவோம். பேசுதலற்ற மௌன நிலை வாய்க்கும். தோற்றம் காலத்து பெண்ணிடை ஆணும் ஒடுக்க காலத்து பெண்ணுடை ஆணுமாவதல். இதனை உணர்த்திட பேச்சில்லை, மௌனந்தான் பெண் ஆண் என்று பாகுபாடு கூடாதென்பதற்காகவே உமையை தன் இடப்பாகத்தில் கொண்டான் சிவன். சதாசிவ நாயகி சாந்தஸ்வரூபிணி. 1160. பேச்சற்ற நற்பொருள் காணும் பெருந்தகை மாசற்ற ஜோதி மனோன்மணி மங்கையா காசற்ற ஜோதி கடவுளுடன் புணர்ந்து ஆசற்ற ஏனுள் புகுந்து ஆலிக்கும் தானே. விளக்கம் வாக்கிற் கெட்டாதவனும் மாசற்ற ஒளி வடிவமும் ஆகிய சிவபெருமான் மனோன்மணி என்ற சக்தியாகிய ஜோதியுடன் சேர்ந்து என் மனத்துட் புகுந்திட நான் பரவசமானேன். மனோன்மணி என்ற சக்தியை ஆதாரமாய் கொண்டு அருவுருவாகி சதாசிவன் இயங்குகிறான். சதாசிவன் அதை ஆதேயும் சிந்தையுள் சிவம் நிறைந்திட ஆன்மா பசு ஞானத்தை தொலைத்து பதிஞானம் பெற்றது. வாக்கிற்கும் மனதுக்கும் எட்டாத இறையானுபவம் சொல்லி அடங்காது. எனவேதான் பேசற்ற பொருள் என்றார். நிலவென்னும் மொழியில் களங்கம் உண்டு. அது வளரும் தேயும் மறையும். இத்தகைய குறைபாடுகள் இல்லாத காரணத்தால் சிவத்தை மாசற்ற ஜோதி என்றார். சதாசிவ சக்தியான மனோன்மணி சாக்வித தன்மையுடையவள், சினமற்றவள் என்பதால் சக்தியை காசற்ற ஜோதி என்றார். இப்போ 1161. பிரபஞ்சத்தில் அவளது வியாபகம். ஆலிங்குங்கண்ணியர் இவை மனோன்மணி பாலித்துலகிற் பரந்து பெண்ணாகும் வேலை தலவியை வேத முதல்வியை ஆலித்தொருவன் உகந்து நின்றானே.
விளக்கம் ஆன்மாக்களுக்கு களிப்பூட்டும் கன்னியாகிய மனோன்மணி அனைத்து உயிர்களையும் காத்து உலகெங்கும் பரவி நின்றாள். ஐந்தொழிலேற்றும் கடவுளரை இயக்கும் காரணியான வேத முதல்வியை போற்றுவதே சீவனுக்கு மகிழ்ச்சி. ஆலிக்கும்னா உயிரினங்களுக்கு மகிழ்ச்சி தரும். இப்போ ஐந்தொழிற்கும் அடிப்படையானதால் சக்தியை வேலை தலைவி என்றார். கன்னினா அழியாத்தன்மை உடையவள், பாலித்தல்னா காத்தல். ஞானியர்கன்றி பிறரால் எய்துதற்கு அரியவள் என்றபடியால் அரியவள், அதை அறிவே என்றார். அவள் உலகை காக்கிறாள், சிவன் அவனை பாதுகாக்கிறான். இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், கணவர் நம்மளை பார்த்துக்கிறதாங்களா, அதே மாதிரி வேலையெல்லாம் பார்த்து நம்மளுக்கு சம்பாரித்து போடுறாங்க. நம்ம வேலையெல்லாம் பார்த்தா அவங்க நம்மளை பார்த்துக்குவாங்க. வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறோம், பிள்ளைகளை பார்க்குறோம். இதுதான் அது அடக்கமாக அவங்க உலகத்தை பார்க்குறாங்க. நம்மளுக்கு வீடு தான் உலகம் ஒவ்வொரு குடும்பத் தலைவிகளுக்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க. 1162 உவகை தரும் உறவு. உகந்து நின்றானம் பி என்னுதற் கண்ணோடு உகந்து நின்றானம் முளை புக நோக்கி உகந்து நின்றானோ உலகங்களெல்லாம் உகந்து நின்றானவர் அன்றொடுகுத்தேம். இப்போ விளக்கம் நெற்றிக்கண்ணனாகிய சிவபெருமான் தன் நேசத்திற்குரியவளான அருட்சக்தியோடு மகிழ்ந்து நின்றான். ஆன்மாக்களாகிய நம்முள் எழுந்தருளுவதும் அவனுக்கு மகிழ்ச்சி அளிப்பதை உலகத்தை காக்கின்ற காரியத்தையும் அவன் மகிழ்வுடன் செய்கிறான். உறவின் முக்கியத்துவத்தை உலகம் உணருமாறு பராசக்தியின் தோள்களை தழுவி சுகானுபவம் பெறுகிறான். அதை குடும்ப தலைவனும் தலைவியும் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக நம்மளுக்கு வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. 1163 மாசற்ற சொல்லும் மறுவற்ற மேனியும். குத்து முலச்சி குழைந்த மருகினல் துத்தி விரிந்த சுணக்கினல் துமொழி புத்தக சீரடி பாவை புணர்வினை தொத்த கருத்து சொல்ல கில்லேனே. விளக்கம் நிமிர்வான மார்பகங்களையும் நெகிழ்ந்த இடையினையும் உடையவள், குற்றமற்ற சொற்களை பேசுபவள். அவளுடைய திருவடிகள் மயில் தோகை போன்று மென்மையும் அழகும் பொருந்தியவை. அவளது தயவால் நான் பெற்ற ஞான குறிப்புகளை என்னால் எப்படி விரித்து சொல்ல முடியும்? பராசக்தி உயிருடன் கலந்திருக்கும் உணர்வு நிலை குறிந்தது.
இப்போ 1164 அவளுக்கு நிகர் அவளே. சொல்ல வெண்ணாத அழற்போதி மண்டலம் சொல்ல ஒண்ணாது திகைத்தக்கிருப்பர்கள் சொல்ல ஒண்ணாத வீணைத்த நீனாயை மல்ல ஒண்ணாத மனோன்மணிதானே. விளக்கம் ஜோதி மண்டல அதிசயங்கள் சொல்லி முடியாது. அதை சொல்லும் திறனின்றி ஞானியரும் மயங்கி நின்றனர். ஐந்தொழிலியற்றும் பரம காரணியை வெல்லும் ஆற்றல் எவருக்கும் இல்லை. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தனிப்பெரும் தலைவி அவள். கட்டற்றவள் மனோன்மணி. கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பாங்களா, அந்த கட்டற்றவள். 1165 வானும் மண்ணும் தானே ஆனவள். தானே இரு நீலந்தங்கி விண்ணாய் நிற்கும் தானே சூடும் அங்கி ஞாயிறும் திங்கள் தானே மழை பொழி தையலுமாய் நிற்கும் தானே வடவர் தன் சூடற்கண்ணே. விளக்கம் அம்மையை பெரிய நிலம் முதலாகிய ஐம்பூதங்களுக்கும் ஆதாரமாய் இருப்பதுடன் விண்ணாகவும் விளங்கி நிற்கிறாள். முச்சுடருக்கும், அதாவது சூரியன் சந்திரன் அக்னி, அவளே மூல ஒளி. மழையென அருள் பொழியும் மனோன்மணி. அவள் குளிர்ச்சி பொருந்திய கடலாகவும் வடவாக்கினி அதாவது ஊழித்தீயாகவும் உள்ளாள். சிரசின் வடப்பாகமாகவும் மூலாதாரத்தில் காமத்தீயாகவும் உள்ளாள் என்று பொருள் கொள்வது உசித்தமே. இப்போ யோகிக்கு அமையும் நற்பேறுகள். 1166. கண்ணுடையாளை கலந்த கீர்த்தவர் மண்ணுடையாரை மனிதரி கூட்டொன்னா பன்னுடையார்கள் பதை பற்றிருந்தவர் விண்ணுடையார்களை மேலூரக் கண்டேன். விளக்கம் அன்பிரக்கம் உடையவளான அருட்சக்தியை கூடி மதிமண்டலத்தை கழித்த ஞானியர், அதாவது யோகியர், மண்ணுலகத்தவரே ஆயினும் தெய்வ குணம் பொருந்தியவர். அவர்கள் சூக்குமத்தால் விண்ணுலக காட்சிகளை வெகு இயல்பாகவே கண்டிருப்பார். அதான் பராசக்தி முக்கண் படைத்தவள். அவளது நெற்றிக்கண்ணில் இருந்தே ஞானியர் தொலைவில் உணரும் நுண்ணறிவை பெறுகின்றனர். 1167. ஒன்றாய் உடனாய் வேறாய் நின்றவள். கண்டன் திசையும் கலந்தவரும் கண்ணி பண்டன் திசையும் பராசக்தியாய் நிற்கும் விண்டன் திசையும் வீரை மலர்கை கொண்டு கொண்டண்டிசையும் தோழன் நின்ற கன்னியே. அது விளக்கம் வந்து திக்கட்டும் சக்தியின் வியாபகம் கால எல்லைகளை கடந்து எத்திசையிலும் அவள் பரவி நின்றாள். அவளை எத்திசை மாந்தரும் மணமலர்களால் அர்ச்சித்து வணங்குவர். பராசக்தி உயிர்களோடு ஒன்றியிருந்தாலும் அவர்களுடைய செயல்களில் விளைவுகளுக்கு அவள் பொறுப்பேற்பதில்லை. சாட்சி பாவத்தில் இருந்து கொள்கிறாள். ஆனால் அவள் உயிர்களோடு ஒன்றாயிருத்தலை கருத்தில் கொண்டே கலந்து வருங்கன்னி என்றார். எண்டிசை என்பது திசையின் உள்ளவர்களை குறிப்பதாகும். 1168. அதாவது சந்திரமண்டலத்தில் சங்கரி. கன்னி ஒளியென நின்றவி சந்திரன் மன்னி இருக்கின்ற மாளிகை செந்நிறம் சென்னி இருப்பிடம் சேர்ப்பதினாருடன் மன்னி இருப்ப பராசக்தியாமே. அதாவது விளக்கம் வந்து பராசக்தி ஒளிமயமாய் பொருந்தி நின்ற சந்திரமண்டலம் செந்நிற மாளிகையாம். அது அமைந்தவிடம் சிரசாகும். அது 16 கலைகளும் விளங்குமிடம். பிற மந்திரத்தை ஒட்டி மதிமண்டலம் உள்ளது. அதில் கன்னியாகி அருள்சக்தி உரைகிறாள். எனவேதான் கன்னி மாளிகை என்றார். திருச்சிற்றம்பலம். தொடரும்.